வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
திருப்பரங்குன்றம் மேட்டத்தில் இப்போ திருப்பரங்குன்றம் மேட்டரில் பார்த்தீங்கன்னா, இப்போ பரபரப்பான சூழ்நிலை தீர்ப்பு வந்திருக்கு மேம்.
ம்.
இப்போ வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு மேலே வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தமிழக அரசு கொடுத்த இதை தள்ளுபடி பண்ணிட்டு இப்போ அனுமதி வழங்கியிருக்காங்க.
ம். ம்.
இதை எப்படி பார்க்குறீங்க மேம்?
ம். சார், இது வந்து ரொம்ப நல்ல தீர்ப்புங்க சார். நேற்று வந்து தனிநபர் GR Swaminathan நீதியரசர் சொன்ன தீர்ப்பை வந்து இவங்க அவமதிச்சிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து இது கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு தான். ஒரு மாநிலத்தை ஆளும் அரசே வந்து கோர்ட்டினுடைய தீர்ப்பை வந்து மதிக்கலைன்னா அப்ப என்னங்க சார் அவங்களுக்கு மரியாதை இருக்கு? சாதாரண மக்கள் எப்படி கோர்ட்டை மதிப்பாங்க? இது வந்து ஒரு முன் உதாரணமாக தான் சார் நான் பார்க்குறேன். இன்னைக்கு வந்து 2 பேர் கொண்ட பெஞ்சு வந்து நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நீதியரசர் GR Swaminathan அவர்கள் கொடுத்த தீர்ப்பு சரியானதுன்னு சொன்னது மட்டுமல்லாம அந்த CRPF police படைகள் போனதுமே வந்து சரிதான், அங்க மறுபடியும் வந்து கார்த்திகை தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, GR Swaminathan அவர்களே வந்து அவமதிப்பு வழக்கையுமே வந்து அவங்களே விசாரிக்கலாம் சொல்லியிருக்கிறது. இது நல்ல விஷயமா தாங்க சார் நான் பாக்குறேன். இது வந்து நேத்தே வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்ல முறைக்கு பக்தர்களை மேல அனுப்பி இந்து அறநிலையத்துறையே சப்போர்ட் பண்ணி தீபம் ஏற்றிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனையே வந்திருக்காதுங்க சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன விஷயம் வந்து நீங்க வந்து உள்நோக்கத்தோட செயல்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னது பார்த்தோம்னா வெளிப்படையாக இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய ஓட்டுக்கள் போயிடக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு வந்து ஆளும் அரசாங்கம் இப்படி பண்றதை தான் சார் குறிக்குது. ஏன்னா வந்து இஸ்லாமியர் எங்களை வந்து சந்தோஷப்படுத்திட்டோம்னா எல்லாரும் அங்கே போய் ஓட்டு போட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நிறைய இஸ்லாமியர்கள் வந்து இதுல கோவப்படுறாங்க, எதுக்கு வந்து DMK இப்படி பண்றாங்க, அவங்கள போய் அவங்க சாமியை கும்பிட விட வேண்டியதானே தான் சார் அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா இது தெரியாம புரியாம தமிழக அரசு வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுறது மிகவும் தவறான விஷயம். எப்ப பார்த்தாலுமே வந்து ஒரு தீபாவளியோ ஒரு விநாயகர் சதுர்த்தியோ ஒரு பொங்கலுக்கோ மக்கள் ஹிந்து மக்களுக்கு வந்து விஷ் பண்றதில்ல. ஆனா ஓடி போய் கிறிஸ்துமஸ்க்கு, ரம்ஜான் பண்டிகைக்கு, பக்ரீத்துக்கெல்லாம் விஷ் பண்றாங்க. எல்லா பண்டிகைக்குமே வந்து ஒரு முதலமைச்சர் ஒரு அரசாங்கம் வந்து கண்டிப்பாக விஷ் பண்ணணும். அது வந்து நம்ம தமிழக அரசுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க சார். இப்போ அதே மாதிரி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் திருப்பரங்குன்றம் பிரச்சனை வரும்போதுமே வந்து இவங்க ஒருதலை பட்சமாக தான் நடந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நீதி அரசர் 2 பேருமே கொடுத்த தீர்ப்பு நல்ல தீர்ப்பு. இப்பயாவது இந்து அறநிலையத்துறை வந்து இதுக்குண்டான ஒரு முன் ஏற்பாடுகளை செஞ்சு அந்த பக்தர்களை வந்து விளக்கேற்றதுக்கு அனுமதி கொடுக்கறது மட்டும் இல்லை, அவங்க சப்போர்ட் பண்ணி இருக்கணும் சார். அது மாதிரி இல்லாமல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு GR Swaminathan அவர்களே வந்து என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த மதுரை ஆணையருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் வந்து இது சட்டம் வந்து சரியான முறையில் வந்து ஒரு தண்டனை கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார் நான்.
இந்த
ஏன்னா இது வந்து ஒரு உதாரணமாக இருக்கும் சார். இப்போ தமிழக அரசு செய்கிறது இந்தியா ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுறாங்க சார்.
தமிழக அரசு இங்க இருக்கும் இந்து மக்களை வந்து எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா மீடியாஸ் எல்லாமே போட்டு காமிச்சு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க சார். அது வந்து எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இப்போ இந்த தீர்ப்பு மூலம் எந்த அளவுக்கு இருக்கு மேம் தமிழக அரசோட நிலைப்பாடு?
நிலைப்பாடு ஒருதலை பட்சமாக தான் சார் இருக்காது, இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா என்னைக்கு வந்து கோர்ட்டு சொன்ன ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஒரு தமிழக அரசே வந்து மதிக்கலங்கும் போது இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது? ஒருதலை பட்சமாக தான் சார் நினைக்கிறாங்க. இதனால என்ன கிடைக்க போகுது இவங்களுக்கு? தேவையே இல்லாம இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் வந்து ஒரு மன வேற்றுமை, ஒரு மன வருத்தத்தை தான் சார் இது குறிக்குது. இவங்க நினைச்சுக்கிறாங்க இஸ்லாமியர் எல்லாரும் வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு. கண்டிப்பா அப்படி இல்லை. எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கு, எதுக்கு வந்து தமிழக அரசு இப்படி ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க நினைச்சு ஃபுல்லா ஒரு ஓட் பேங்க் பாலிசி தாங்க சார். எல்லாரும் வந்து அவங்க தமிழக அரசு நினைக்கிது நம்ம இந்துக்களை வந்து வஞ்சித்தால், அதான் சாரி, இந்துக்களை வந்து நம்ம வேற மாதிரி ட்ரீட் பண்ணா இஸ்லாமியர்கள் ஓட்டு வரும்னு நினைக்கிறாங்க. பட் இந்த முறை வந்து தீர்ப்பு மாற்றி எழுதுவாங்க சார். அது மட்டும் இல்லாம இந்த இந்துக்களுக்கும் கொஞ்சம் சூடு சொரணை எல்லாம் இருக்கணும் சார். அந்த டிஎம்கே கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, மாலை போட்டுக்கிறாங்க, கோயிலுக்கு போறாங்க, சாமி கும்பிடுறாங்க, மறுபடியும் அதுக்குள்ளேயே எப்படிதான் இருக்கிறாங்கன்னே தெரியலங்க சார். அவங்களுக்கு தான் சார் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு வரணும்னு நான் நினைக்கிறேன் சார்.
தகவலுக்கு நன்றி மேம்.
நன்றிங்க சார்.